Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து evening tea time snacks recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க முடிய எல்லாருமே சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையில் நான் வந்து இன்றைக்கி மசால் வடை பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Tea time snacks recipe Konda kadalai vada செய்யறதுக்கு தேவையானது நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துகிட்டு நான் வந்து காலம்பரையே ஈவினிங் நம்ம வந்து செய்கிறதா இருந்தால் நம்ம வந்து காலம்பரையே போடணும். ஏன்னா எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நமக்கு ஊறினா தான் நல்லா இந்த அளவுக்கு நமக்கு ஊறி நமக்கு வந்து சாஃப்டாக நல்லா கிறிஸ்பாகவும் நமக்கு வந்து வரும். அதனால் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் கண்டிப்பாக நீங்கள் இதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு பத்து மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் இதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் காரத்துக்கு நான் வந்து ஒரு அஞ்சு மிளகா வத்தல் வரைக்கும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கொண்டக்கடலையே தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து கொண்டக்கடலை எல்லாமே சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இது கூட நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தட்டிட்டு மசால் வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி நம்ம வந்து தட்டி தான் நம்ம வந்து பொரிக்க போகிறோங்கனால கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். நல்லா அரைப்பட்டு வரணுமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து இதை அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கொர கொரப்பாக நான் இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். மிளகா வத்தல் மசிஞ்சிருக்கிற அளவுக்கு நான் வந்து நல்லா இந்த மாதிரி நான் விட்டு விட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இந்த கொண்டக்கடலை வடைக்கு நான் என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு அதை பொடிசாக நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம என்னதான் மிளகா வத்தல் போட்டாலும் பச்சை மிளகா ஃப்ளேவர் இருக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா இருந்ததுன்னா புதினா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கடைசியாக கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நான் வந்து இதில் சேர்த்துடுறேன். இது கூட வாசனைக்காக பெருங்காயத்தூளும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இப்போ வந்து இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நம்ம போட்டது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நல்லா உதுத்து விட்டு நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து பெருங்காயத்தூளும் போட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் அவ்வளோதான், பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம சின்ன சின்னதாக நம்ம வந்து உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு நான் அதை வந்து இதில் சேர்த்துடுறேன். மாவு இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுனா தான் நம்மளால் தட்ட முடியும். நமக்கு எண்ணெயும் ரொம்ப குடிக்காமல் சாப்பிட்றது ரொம்பவே கிறிஸ்பாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். பருப்பு எதுவுமே ஊற வைக்காம வெறும் கருப்பு கொண்டக்கடலையை மட்டும் வச்சு ஒரு சூப்பரான மசால் வடை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் ரெண்டு பக்கமும் நல்ல செவக்க நம்ம வந்து இதை எடுத்துருவோம். அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சாஃப்டான ஒரு இதுக்கு வரும். இன்றைக்கி நான் வந்து வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கேன். வெங்காயம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் துருவலை கூட நம்ம வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம பொரிச்சோன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கொண்டக்கடலை வடை நல்லா இந்த அளவுக்கு சிவப்பாக வந்ததுக்கு அப்புறமா நான் எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து அடுத்ததையும் சேர்த்துருவோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. போதும்னு சொல்கிறதுக்கே மனசு வராது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக. இப்போ நமக்கு ஒரு பக்கம் நல்லா செவந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயை எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் வந்து இதை எல்லாத்தையும் எண்ணெயை வடிய வச்சுட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய கருப்பு கொண்டக்கடலை வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடாக சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.